அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏப்ரல் 18லிருந்து 25ஆம் தேதி வரை அடுத்த 7 நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் வெற்றிகரமாக நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக திட்டமிட்டு இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக பெறுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல செய்திகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது எந்தவித பணியாக இருந்தாலும் அதில் தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. குடும்ப வருமானம் உயர்வதோடு திட்டமிட்ட பணிகளை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான 3ஐ பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையில் இருக்கக்கூடிய தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் போன்ற பல சுப காரியங்களும் நினைக்கக்கூடிய காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிவிட்டாருங்க திருக்கணித பஞ்சாகமத்தின்படி. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். அஷ்டமத்தில் நிலை கொண்டாலும் இறுதி தருவாயில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகும். 9ஆம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை உத்தியோகம் தொழில் ரீதியாக சிக்கல் இல்லாமல் சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது.
அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை மேற்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்பாராத புதிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தொழில், வேலை என பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதோடு பெயர் புகழ அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் முழுவதும் திருப்திகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை சனி நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே முழுமையாக 9ஆம் இடத்தில் ராகுவும் மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்திலும் கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது முழுமையாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வாரம் உறுதியாகவே நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பெயர்ச்சி ஏற்படுகிறது திருக்கணிதத்தின்படி. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு இனிமையான அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறார்கள் என்பதை திட்டமிட்டு உறுதியாக எடுத்து காட்டுகின்றனர். இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்று வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் 9இல் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் செல்வாக்கும் பெயர் புகழும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் உச்சம் பல்வேறு வகையான சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்த தருணமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. சுக்கிரன் அதீத பலத்துடன் உச்சம் பெற்றிருப்பதால் மிகப்பெரிய அளவில் சிரமம் என்று நினைத்த காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரும் நீச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. பலம் பொருந்திய அமைப்பில் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் இறுதி தருவாயில் வலம் வருவதால் பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள், சுப நிகழ்வுகள் போன்றவை திட்டமிடாமல் வெற்றிகரமாக அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளை உறுதியாகவே மங்களகரகரான செவ்வாயின் அமைப்பால் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சூரியனின் உச்சம் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. சூரியனும் உச்சம் பெற்றிருப்பதால் ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்கிறது. அலைச்சல் சிரமம் இல்லாமல் தொழில் ரீதியான பணிகளையும் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யா கரகரான புதன் இந்த வேளையில் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தி பல சங்கடங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 6, 7, 8 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும்போது அவசரப்படாமல் பணிகளை மெதுவாகவும் திட்டமிட்டும் செயல்படுங்க. நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.